ஹாய், வணக்கம். இன்றைக்கி Aarush ஃபுட்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டூடெண்ட்டு வந்து பொன்மணி அப்படின்றவங்க வந்து புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்காங்க. என்கிட்ட ட்ரைனிங் எடுத்துகிட்டு புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக் வந்து நம்ம இப்போ கேட்கலாம்.
வணக்கம் மேடம். நான் Aarush Eswari madam கிட்ட வந்து தொக்கு வெரைட்டிஸ், லட்டு வெரைட்டிஸ் எல்லாமே வந்து படிச்சிருக்கேன். ஸோ அவங்க சொல்லிக் கொடுத்த முறையில் வந்து முத முதல்ல நான் தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தக்காளி தொக்கோட டெக்ஸ்சர், அதோட மணம், டேஸ்ட் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. மேடம் சொல்லி கொடுத்த அளவில் நான் பண்ணியிருக்கேன். தக்காளி தொக்கு மட்டும் பண்ணலை, அது கூட சேர்த்து நான் வந்து பச்சை மிளகாயிலையும் தொக்கு பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாயிலையும் ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. நான் பச்சை மிளகாயோட காரம் எங்கே வந்துருமோ செஞ்சிருமோன்னு சொல்லி கூட பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அதோட டேஸ்ட் எல்லாமே பெர்ஃபெக்டாக வந்திருக்கு மேடம், நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெனை லட்டு பண்ணியிருந்தேன், கருப்பு உளுந்து லட்டும் பண்ணியிருந்தேன். என் பசங்களுக்கு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு பேட்ச் பண்ணி என் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ மூணாவது பேட்ச் இது நான் ரெடி பண்ணியிருக்கேன் மேடம். இது மூணாவது பேட்சுமே இப்போ நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். என் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. வீட்லேயும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மேம். இது வரைக்கும் நான் பண்ண டிஷ்லேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டில் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சொல்லிக் கொடுத்த மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி நீங்கள் மேலும் மேலும் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களோட பிஸ்னஸையும் டெவலப் பண்ணணும் மேடம். நன்றி மேடம்.
இவங்கள மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளோட ட்ரைனிங் எடுத்துகிட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலும் அவங்க நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.